இப்போ வந்து நம்ம தலைவர்கள்னால் யார் தெரியுமா? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தலைவர்கள் கிடையாது. இந்த உலகம் யார் பின்னாடி நிற்கிது அப்படின்னா, பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கிறாங்க பாருங்கள், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்கள தான் இந்த உலகம் தலைவர்களாக எதிர்காணுது. ஒரு குடும்பமாக இருந்தால் கூட ஒரு குடும்பத்தில் யார் தலைவராக இருக்க முடியும்? பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் தலைவராக இருக்க முடியும். குடும்பத்துக்கு யார் தலைவர் அப்படின்னா, அந்த இப்போ ஒரு மனைவிக்கு வந்து எந்த பிரச்சனைனாலும் அவங்க எடுத்து நிற்கிறவங்க, அந்த குடும்பத்தில் வர பிரச்சனைகளை தீர்வு காணணும்னு ஒரு முனைப்போடு இருக்காங்க. ஆனால் அந்த கணவனுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை, அமைதியாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும், நான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை கூட அவர் வந்து எடுத்து பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை. ஆனால் அந்த அம்மா, அந்த பெண்ணுக்கு அந்த தைரியம் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த பெண் தான் குடும்பத் தலைவர். அப்போது குடும்பத்தில் யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை குடும்பத்தில் உள்ள சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து அந்த வீட்டில் இருக்க எல்லா அந்த குடும்பம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நின்று சால்வ் பண்ணுவாங்க. ஆம்பளைங்க வந்து அந்த வீட்டில் இருக்கிற ஆம்பளை வந்து அமைதியாக இருப்பார். அப்போ அந்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலைவராக தன்னை உணர்கிறவர் அந்த பெண் தான். அதனால் யார் தலைவர்னா அந்த உலகத்தில் யார் தலைவர், குடும்பத்துக்காக இருந்தாலும் சரி, அது ஊருக்காக இருந்தாலும் சரி, ஊரில் ஒருத்தர், ஊருக்கு ஒருத்தர் தலைவராகணுன்னா கூட மக்கள் யாரை பார்ப்பாங்க? இந்த ஊருக்கு ஒரு பிரச்சனைன்னா யார் அதை முன்னின்று தீர்த்து வைப்பாங்க, விவரம் தெரிஞ்சவங்க யார், அவங்கள தான் அந்த ஊர் தலைவராக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதுபோல் நாட்டுக்கு தலைவர் யார், அந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை இவர் வந்து நிற்பார், அப்போ அவங்க மேலே வைக்கிற ஒரு நம்பிக்கை, எல்லா பிரச்சனையும் தீர்ப்பார். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்கள யாராவது நாட்டோட தலைவராக ஏற்றுப்பாங்களா? அப்போ தலைமை பண்புங்கிறது என்னது? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது தலைமை பண்பு இல்லை, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது தான். பிரச்சனைகளை போய் தீர்த்து வைக்கணும், அவங்ககிட்ட தான் தலைமை பண்பு இருக்குது. பிரச்சனைகளை பார்த்து பயந்துக்கிட்டு எனக்கு அதுவும் ஒன்றும் தெரியாது, எதுக்குப்பா நமக்கு வம்பு அப்படின்னு ஓரமாக உட்கார்றவங்களுக்கு தலைமை பண்பு இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் தலைமை பண்பு இருக்கிறவங்ககிட்ட தான் வீரமும் இருக்கும், தைரியமும் இருக்கும். வீரமும் தைரியமும் இருக்கிற அந்த தலைமை பண்பு உடைய தலைவர்கள் பின்னாடி தான் மக்கள் போயிருக்காங்க, போவாங்க. அதனால் நீங்கள் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்ட தலைமை பண்பும் இல்லை, வீரமும் இல்லை, துணிவும் இல்லை, தைரியமும் இல்லை. கோழைகள் அவங்க வந்து கோழைகள். அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை. யாருக்கு தெரியுமா தாழ்வு மனப்பான்மை வரும்? கோழைகளுக்கு. வீரமும் துணிவும் தைரியமும் இல்லாதவங்களுக்கு தான் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அதாவது தலைமை பண்பு, பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறாங்க பாருங்கள், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் கோழைகள். அவங்களுக்கு தான் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவங்ககிட்ட தலைமை பண்பும் இல்லை. அதனால் தலைமை பண்பு யார்கிட்ட இருக்கோ, யார் அந்த உலகம் தலைவராக ஏற்குது அப்படின்னா தைரியமும் வீரமும் இருக்கிறவங்க, பிரச்சனைகளை எதிர்கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக முயற்சி செய்கிறவர்கள், இவர்கள் தான் தலைவர்களாக இருக்கிறார்கள், தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு. அதனால் நம்மகிட்ட தலைமை பண்பு இருக்குதா அப்படின்னா அவங்களுக்கு தான் தாழ்வு மனப்பான்மை வராது. தலைமை பண்பு இருக்கிறவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வராது. தலைமை பண்பு உடையவர்கள் வீரமும் தைரியமும் உள்ளவர்களாக மட்டும் கண்டிப்பாக இருப்பார்கள்.